ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்யும்போது அந்த வேலையின் மேலே சலிப்பும் வெறுப்பும் ஒரு மென்டல் ஃபேட்டிக்கும் ஏற்படத்தாங்க செய்யும். அதுக்காக நாம் அந்த வேலையை செய்யாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது தான் இல்லையா? எனக்கும் கூட தாங்க இந்த மாதிரி ஒரே மாதிரி வேலைகளை திரும்ப திரும்ப செய்யும்போது அலுப்பும் சலிப்பும் ஏற்படத்தான் செஞ்சுது. ஆனால் அந்த அலுப்பும் சலிப்பும் ஏற்படாமல் நம்ம வேலையை தொடர்ந்து செய்கிறதுக்கு நான் ஃபாலோ பண்ண ஒரு சிம்பிளான ஒரு டெக்னிக்கை பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து கேளுங்க. வழக்கமாக நம்ம வேலைகளை செய்யும்போது பலவித எண்ணங்களை நம்ம மனசில் ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். அதில் ஒரு எண்ணம் என்னென்னா, இந்த வேலையை நம்ம யாருக்காக செய்கிறோங்கிறது தான். இப்போ ஒரு சமையல் செய்கிறோமா, துணி துவைக்கிறோமா, அல்லது அந்த மாதிரி சில வேலைகள் வெளி வேலைகள் செய்கிறோமா, இவங்களுக்காக செய்கிறோம் அப்படிங்கிற நம்ம செய்கிறோங்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நம்மையும் அறியாமல் நமக்கு ஏற்படத்தாங்க செய்யும். அந்த மாதிரி செய்யும்போது தான் நம்ம நமக்கு அவங்களுக்காக நம்ம செய்கிறோங்கும்போது நமக்கு அந்த வேலையில் நாளடைவில் நமக்கு ஒரு அலுப்பும் சலிப்பும் ஏற்படுது. அதே போல் அந்த வேலையை நம்ம செய்யும்போது இந்த வேலையை நம்ம நமக்காக செய்கிறோம், நம்ம வேலை இது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு அந்த மனதில் ஏற்படுற அந்த சலிப்பு கண்டிப்பாக நமக்கு ஏற்படாது. இப்போ ஒரு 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 கடைக்கு நம்ம ஒரு துணி எடுக்க போகிறோன்னா மற்றவர்களுக்காக நம்ம எடுக்கும்போது இருக்கிறத விட நமக்காக நம்ம ஒரு துணியை நம்ம எடுக்கிறோன்னா அதில் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்வம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நாம் பொறுமையாக நல்ல முறையில் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை நாம் செலக்ட் பண்ணிட்டு வருவோம் இல்லையா? அது போல் தாங்க நமக்குன்னு நம்ம அந்த வேலையை செய்யும்போது இது நம்ம வேலை, இது நாம் தான் செய்யணும், இது நம்முடைய வேலை அப்படின்னு நம்ம நினைக்கும்போது கண்டிப்பாக அந்த வேலையில் நமக்கு சலிப்பு ஏற்படாதுங்க.